ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து மாறன் யோசிக்கிறாங்க, நமக்குன்னு இருக்கிற ஆறுதல் நம்ம அத்தை மட்டும்தான், அத்தை மடியில் போய் கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாறன் வந்து வள்ளியை பார்க்கலான்னு வராங்க. உடனே நம்ம வள்ளி வந்து வா மாறா என்னாச்சு அப்படின்னு போது, அத்தை இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தல அத்தை, எனக்கு கொஞ்சம் மனசில் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னது. என்ன ஆச்சுடா என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னதும், இங்கே பாருத்த பேசாமல் வீராவுக்கு டிவோர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் வள்ளி அதிர்ச்சி ஆறாங்க. என்னாச்சுடா ஏண்டா இப்படிலாம் பேசுகிற, இங்கே பாரு உனக்கு வீராவுக்கு எது பிரச்சனையா, நான் வேணும்னா வீரா கிட்ட இதை பற்றி பேசணும் பேசட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க வள்ளி. அத்தை எப்போ பார்த்தாலும் அவ டிவோர்ஸ் அதுன்னு தான் பேசிட்டு இருக்கா, அதனால பிரச்சனை இல்லத்த, நான் டிவோர்ஸை கொடுத்துட்றேன், அதே மாதிரி நான் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போனால் நீ வீராவை வந்து திட்டிடாத, அது பாவம், அதுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும், அதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னது. ஏண்டா மாறா இப்படிலாம் பேசுகிற, அத்தையால் ராகவன் வா வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சுல. இல்லத்த எப்படியோ இந்த வீட்டில் யாருக்குமே என்ன பிடிக்காது, அதனால நான் பிடிக்காதவனாவே போயிடுறேன் அத்தை, எனக்குன்னு வாழ்கிறதுக்கு வாழ்க்கையும் இல்லை, அதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை அத்தை, இப்போதைக்கு என் மனசுக்கு ஆறுதல் தேவைப்படுது அத்தை, உன் மனசு உன் மடியில் படுத்து உறங்குனா எனக்கு எல்லாமே மறந்து போதும், நான் உன் மடியில தூங்கட்டுமா அப்படின்னதும் வள்ளி வந்து படுக்க வைக்கிறாங்க. பார்க்கும்போது பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம பிருந்தாவை தான் காமிக்கிறாங்க. பிருந்தா வந்து ராகவ் பக்கத்துல உட்காடுறாங்க. அப்ப நம்ம ராகவன் வந்து நேரா வீரா கிட்ட வந்து, வீரா கண்மணி தூங்கிட்டாமா, எனக்கு கொஞ்சம் தோசை ஊற்றி கொடுக்குறியா அப்படின்னதும், ஆ இருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்ற போறாங்க. அப்போ பிருந்தா வந்ததும், பிருந்தா நல்லா படிக்கிறியா, இங்க பாரு நல்லா படிக்கணும், உனக்கு செலவுக்கு எவ்வளோ பணம் தேவையோ மாமா கிட்ட கேளு, கண்டிப்பா மாமா நான் கொடுப்பேன் அப்படின்னதும், அதுக்கு என்ன மாமா கேட்டுட்டா போச்சு, கண்டிப்பா நான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிருந்தாவும் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ நேரா ராகவ் வந்து, வீரா பிருந்தா வந்திருக்கா, அவளுக்கு சேர்த்து தோசை ஊத்து அப்படின்னதும், ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து பிருந்தாவுக்கு சேர்த்து தோசை ஊத்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வீரா வந்து வீரா வந்து தோசையை வந்து ராகவுக்கு வைக்கும்போது இந்த பக்கம் பிருந்தா வந்து, அக்கா மாறன் மாமா பாவம் அக்கா, மாறன் மாமா பற்றி நீ என்னக்கா நினைக்கிற அப்படின்னு போது, இங்கே பாரு நான் அவனை பற்றி என்ன நினைக்கிறது, அவன் அவனை பற்றியே கவலைப்படாமல் இருக்கான், அப்படி இருக்கும்போது நாம கவலைப்பட்டு என்ன கவலைப்படாட்டி என்ன, அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னதும், இங்கே பாருக்கா கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்கிறேன், கண்டிப்பாக மாறன் மாமா தப்பு பண்ணுறவரே இல்லைக்கா, அவர் ரொம்ப நல்லவர், தேவையில்லாமல் சண்டைக்கும் போக மாட்டாரு அப்படின்னதும், என்ன இவ இப்படி மாறனை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கா, ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருச்சா பிருந்தாவுக்கு அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாரு எனக்கு தெரியும்டி, ஆனா நிரூபிக்கிறதுக்கு தான் எதுவுமே இல்லையே, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவன் தான் தான் தப்பு பண்ணுன்னு ஒத்துக்கொண்டு தெரியுதானே, நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னதும், அக்கா நல்லா யோசிச்சு பாருக்கா, மாமா கண்டிப்பா தப்பு பண்றவரே இல்லக்கா, அவர் பண்ணிருப்பான்னு நினைக்கியா அப்படின்னு போது, என்ன இவ இப்படி மார்க்கமா பேசுறா, ஒரு வேளை இவளுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா, இல்ல வேற ஏதாச்சும் பண்ணி மாறனுக்கு எகென்ஸ்டா வந்து நடந்து கொண்ட பிருந்தா இப்படி மார் மாறனுக்கு வந்து ஆதரவா பேசுறாருன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விளக்கம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நேரா ராகவ் வந்து பிருந்தா கிட்ட வந்து பேசுறாங்க. பிருந்தா, நீ மாறனை பத்தி என்னமா நினைக்கிற? மாற மாமா ரொம்ப நல்லவர் மாமா, எனக்கு அவரை ரொம்ப நல்லா பிடிக்கும் அப்படின்னதும் ராகவ் வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னா பிருந்தாவுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, இவ்வளவு காலமா வெறுப்பா தெரிஞ்சவை இன்னைக்கு இப்படி பேசிட்டு இருக்காளே அப்படின்னு ராகவ் வந்து சந்தே சந்தேகப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராமச்சந்திரன் நேரா ராகவ் கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருடா, தம்பி மேல எந்த தப்பு இல்லைன்னு நாம நிரூபிச்சு எப்படியாச்சும் அவனை வெளியில எடுக்கிற வழியை பார்க்கணும் அப்படின்னதும், இங்க பாருங்கப்பா, ஆதாரம் எல்லாமே வந்து மாறனுக்கு எதிர்பார்த்தா அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா நாம அவனை வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னதும் இது எல்லாத்தையும் பிருந்தா கேட்டுட்டுறாங்க. என்ன இவரு மாமாவை உள்ள தள்ளுறதுலயே குறியா பேசுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம பிருந்தா. இங்க பாருங்கப்பா, எல்லா சாட்சியும் மாறனுக்கு எகென்ஸ்டாவே இருந்துட்டு இருக்குப்பா. அதனால கண்டிப்பா யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிக்கவும் முடியாது, அவன் நிரபராதின்னு நிரூபிக்கவும் முடியாது. வேற வழி இல்லப்பா, சாட்சி எல்லாம் அவனுக்கு சார்பா அமைஞ்சா மாறன் உள்ளதான் போகணும். என்ன பண்றதுப்பா, கொஞ்ச காலத்துக்கு நாம மனசு தேத்தி வாழ வேண்டியதுதான் அப்படின்னதும் என்ன இவரு இப்படி பேசிட்டு இருக்காரு, மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம. அதுவும் மாறு மாமா உள்ள போனா இவருக்கு கவலையே இல்லையா? இத்தனை நாளா இவரு ரொம்ப நல்லவர்னு நாம தான் தப்பா நினைச்சு எடை போட்டுட்டோம். இதுக்கப்புறம் நாம சும்மா இருக்க கூடாது, எப்படியாச்சும் இந்த விஷயத்த நாம அக்கா கிட்ட சொல்லி ஆகணும். இவர் என்னடா இப்படி பேசிட்டு இருக்காரே அப்படின்னுட்டு பிருந்தா நம்ம வீரா கிட்ட மாறன் பற்றிய உண்மைகளை சொல்றதுக்கு முடிவெடுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீரா வந்து பெட்ல இருக்காங்க. அப்போ மாறன் வந்ததும் பெட்ல படுத்துக்கோ அப்படின்னது பரவாயில்லையே சரி நான் படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு மாறன் படுக்கிறாங்க. இங்க பாரு வீரா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கேட்டு ஆசைப்பட்ட மாதிரி நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நீ டிவோர்ஸ் பேப்பர்ல வந்து கையெழுத்து போட்டா சரி, அதே மாதிரி நீ ஆசைப்பட்டது போல நானும் டிவோர்ஸ் பேப்பர்ல வந்து கையெழுத்து போட்டு தந்துடுறேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் வீரா, நீ நல்லபடியா இருந்தா எனக்கு ஓகே தான். இப்போ நீ ஆசைப்பட்ட உன் ஆசை நிறைவேற போகுது அப்படின்னதும், டேய் சும்மா படுறான் அப்படின்னதும், என்ன நம்பலையா, சத்தியமா நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு மாறன் வந்து சொன்னதும் உடனே வீரா புரிஞ்சுக்கிறாங்க. இவன் என்ன இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னா நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இவன் இப்படி எல்லாம் பேசுறாங்கிற மாதிரி வீரா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது. ஸோ கண்டிப்பா வந்து பிருந்தா வந்து ராகவோட உண்மையான முகத்தை வந்து தெரிஞ்சு கொண்டுட்டாங்க இல்லையா? அதனால கண்டிப்பா எப்படியாச்சும் நம்ம வீரா அக்கா கிட்ட வந்து உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. அந்த டைம்ல தான் நம்ம மாறன் வேற டிவோர்ஸோட வருவாங்க. ஸோ இதையும் பார்த்துட்டு நம்ம பிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாச்சும் மாற மாமா பற்றிய உண்மையா அக்கா கிட்ட சொன்னா மட்டும்தான் டிவோர்ஸ் பண்றதை வந்து தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பிருந்தா நம்ம வீரா கிட்ட உண்மையை உடைக்க போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.